ஏப்ரல் பன்னெண்டு கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அபிராமி மீனாட்சியை நேரில் பார்த்துட்டு, தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிரு மீனாட்சி, என்னால் தானே கடைசியில் உன் வாழ்க்கையே இப்படி போச்சு. உனக்கு கெடுதல் நினைக்கிறதுக்கு அவனுக்கு எப்படி தான் மனசு வந்துச்சுன்னே தெரியல. சீக்கிரமாகவே நீ மறுபடியும் என்னோட மூத்த மருமகளா அந்த வீட்டுக்குள்ளே வருவ, நான் வர வைப்பேன். நீ அது வரைக்கும் கவலைப்படாத, உன்னோட மனசை மட்டும் நீ தவற விட்டுறாத. உனக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா என்கிட்ட சொல்லு. அப்படி என்கிட்ட சொல்ல முடியலைன்னா தீபா தான் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து உனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி தானே இருக்கிற, அவகிட்ட எதுவாக இருந்தாலும் ஷேர் பண்ணிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அத்தை, இதுக்கப்புறமா நான் இந்த வீட்டை விட்டு போக போகிறது கிடையாது. இந்த வீட்டுக்கு வந்து இந்த வீட்டுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனைக்கும் ஆளான அந்த ரியாவை ஒரு வழி பண்ணாமல் விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன், நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிடுறாங்க அபிராமி. ரியா ஆனந்துடைய பிரைண்டை நல்லாவே வாஷ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் தான் இந்த வீட்டுக்கு மூத்தவர், இந்த வீடு வந்து உங்களுக்கு தான் பிரியணும், அந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ரியா சொல்கிற, சொத்துன்னா மூணு பேர்த்துக்குமே அதில் பங்காக தான் இருக்கும், நம்ம ஒரு ஆளுக்கு மட்டும் எப்படி பங்கு வாங்குறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வாங்கலாங்க, இந்த வீட்டோட மூத்த மகன் நீங்கள் தானே, முதல்ல முழு ப்ராப்பர்ட்டியாக இந்த வீடை வந்து கைப்பற்றுறதுக்கு பாருங்க, அதுக்கப்புறமா மற்ற விஷயத்தெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, எப்படியாவது இந்த வீட்டை நம்ம பேருக்கு எழுதி வாங்காமல் விட போகிறது கிடையாது, இந்த வீட்டை நான் வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் உனக்கு சொத்து மேலே இருக்கிற ஆசை போகுதா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க அருண். ஏங்க நீங்களும் இந்த வீட்டில் தானே இருக்கிறீங்க, நான் மட்டுமா இந்த வீட்டில் சந்தோஷமா இருக்க போகிறேன்? என் கூட சேர்ந்து நீங்கள் இருக்க போகிறீங்க, என் குழந்தை இருக்க போகுது, நம்ம எல்லாரையுமே ரொம்ப சந்தோஷமா இருக்க போகிறோம். அதுக்காக தானே நான் இப்படியெல்லாம் யோசிக்கிறேன். என்னமோ நான் மட்டும் நல்லா இருக்கிற மாதிரி நீங்களாம் கெட்டு போகணுங்கிற மாதிரி நான் யோசிக்கிற மாதிரி என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ பண்ணி தொலை அப்படின்னு சொல்லிட்டு அருண் கோபமாக எந்திரிச்சு வெளியே வர்றாங்க. அப்போதான் கார்த்தி தீபாவை காட்டுறாங்க. தீபா சொல்கிறாங்க, நமக்கு இந்த சொத்து எல்லாம் வேணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கார்த்தியும், ஆமாம் தீபா, நமக்கு இந்த சொத்து எல்லாம் போதும், நான் வேண்டாம், நமக்கு அம்மா அப்பா ரெண்டு பேருமே கிடைச்சா போதும், நம்ம எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு பொழ வேலை செஞ்சு பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தீபாவும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. கடைசியாக வக்கீல் வீட்டுக்கு வர்றாங்க. மேடம் வர சொல்லியிருந்தீங்கல்ல, உங்கள் பசங்களுக்கு சொத்து எல்லாத்தையுமே பிரித்து கொடுக்கணும்னு தானே வர சொல்லியிருக்கிறீங்க. சரிங்க மேடம், நீங்கள் யார் யாருக்கு எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா நான் அதுக்கு தக்கன டாக்குமெண்ட் வந்து ரெடி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே நான் ஒரு விஷயத்த சொல்லணும். இத்தனை நாளாக கார்த்திக்குடைய மனைவின்னு சொல்லிக்கிட்டு இருந்த தீபா இதுக்கப்புறமா இனிமேல் இந்த வீட்டில் என்னோட மருமகளாக இருக்க போறா. என் கடைசி மருமகளாக இனி தீபாவுக்கு நான் என்னென்ன செய்ய நினச்சனோ அது எல்லாத்தையுமே செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வீட்டுடைய பாரம்பரிய நகையை கொண்டுட்டு வந்து தீபாவுடைய கையில் கழுத்துல எல்லாம் போட்டு விடுறாங்க. இதுக்கப்புறமா அடுத்த அபிராமியா தீபா தான் இந்த வீட்டில் இருக்க போறா, இந்த வீட்டை ஆள போகிறது தீபா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, என்னத்தை சொல்கிறீங்க, இந்த மாதிரி பெரிய விஷயம்லாம் எனக்கு வேண்டாம், எங்களுக்கு நீங்களும் மாமாவும் கிடைச்சாலே போதும், எங்களுக்கு எந்த ஒரு சொத்து வேண்டாம் அப்படின்னு தீபா சொல்கிறாங்க. உன்னோட பெரிய மனசுக்கு தான் இந்த பரிசு கிடைச்சிருக்குது, நீ தட்டாமல் வாங்கிக்கிட்டு தான் ஆகணும், அப்போ தான் நீ என்னைய மதிக்கிறேன்னு அர்த்தம், நான் உன்னைய மருமகளாக ஏற்றுக்கிட்டேங்கிறது உறுதியாகிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தியும் அம்மா இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கல்ல, எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் வாங்கிக்கோங்க தீபா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த அபிராமியா இந்த வீட்டுக்குள்ளே வள வர்றதுக்கு தீபா அந்த பொறுப்பு எல்லாத்தையுமே எடுத்துக்கிறாங்க.